காளையெல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. இது ஏற மாட்டேன்னு அடம் பிடிச்சின்னு இருக்கு. ஏறவே மாட்டேங்குதுங்க.
అది యావదైనా కానీ దీన్ని చూడయో పోతున్న మైరా అది పోసిందాయా యాభై వేలు ఇస్తాడు లెక్కేసి. వెనక వాళ్ళే రాని వాళ్ళ చేతికి అంటే అది రెండు వేలు అంట.
ஒரு வழியாக வண்டியில் ஏறிச்சிங்க. இங்கே ஒரு கன்று இருக்குது பாருங்க, நல்லா மெர்சல் கண்ணுங்க. செம்மையாக இருக்குது கண்ணு, வேற லெவலில் முடிஞ்சிச்சு. அங்கே ஒரு காளை இருக்குது, நல்லா பிடு காளைங்க, பெரிய காளை. சைஸ் பாருங்க எப்படி இருக்கு. முடிஞ்சிச்சாண்ணா அதெல்லாம்?
ஆ முடிஞ்சிச்சு.
எவ்வளோ முடிஞ்சிச்சு அது ஜோடியா?
இல்லை, அது ஒன்று ஐம்பத்தி ரெண்டு.
ஆ இதுண்ணா இதுண்ணா சரி சரி சரி.
இது வேறு. அது
அந்த பக்கம் இருக்குது, அதுதான் அங்கே ஐம்பத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிருக்கான். ஐம்பத்தி ரெண்டு அந்த பக்கம் இருக்கிற காளை. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்கே ஒரு இரண்டு காளையில் இருக்குங்க, பெரிய பெரிய பீடு காளைன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. அங்கே ஒரு காளை மட்டும் ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. இது இல்லை, இது வந்து ஆல்ரெடி வந்து சேல் ஆயிருக்குது. ஆனால் யாருக்குன்னு தெரியல. அந்த பக்கம் ஒரு காளை இருக்குது. ஸோ அது வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் காளை வாங்கியிருக்காரு அண்ணா ஒருத்தர். ஸோ ஐம்பத்தி ரெண்டாயிரங்க அது, நல்லா பெரிய சைஸு. ஸோ இந்த பக்கம் ஒரு குட்டி கண்ணுக்குட்டி இருக்குது. அவன் அவரும் பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டு நிற்கிறாப்புல. ஓகே ஓகே, நல்லா பெரிய சைஸ் காளையா. குந்தாரப்பள்ளி சந்தையில் நல்லா பெரிய பெரிய காளைங்கள்லாம் வரும். கிடாரி கண்ணுங்க எப்படி இருக்குதுங்க, பாய்ச்சலாட்டம், பார்வையும் செம்மையாக இருக்குது.
முடிச்சா தம்பி? இது முடிஞ்சா? முடிஞ்சிச்சா? எவ்வளோ சொல்லிடு? ஆ, இருபத்தஞ்சா? இன்னும் கிடாரி கண்ணுங்க, இன்னும் முடியலையா. இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க கிடாரி கண்ணு. சூப்பர் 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 சூப்பர், செம்மையாக இருக்குங்க. இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. கைஸ் பாருங்கள், எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. இங்கே கொஞ்சம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பத்து கண்ணுக்குட்டி இருக்கான், அதுவும் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த கண்ணுக்குட்டி அப்படியே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் நல்லா சைஸ் வாரியாக இருக்குது பாருங்க குட்டிங்கெல்லாம், எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. இங்கே நிற்கிறது எல்லாமே இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்களே. சூப்பர், நல்லா தரமான கிடாரி குட்டிங்க நிறைய வரும். தெரியும். எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க எல்லாமே.
இருக்கிறார் பாரு நம்ம மாமா, மாமன் தாடிக்கிறேன் போய் அவர் தான் ஹையஸ்ட். லட்சம் போனாலும் சரி, லட்சம் வந்தாலும் சரி,
உங்கள் மாமனை உங்கள் மாமா நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா என்ன? எல்லாம் இன்னைக்கு குந்தாரப்பள்ளி சந்தை.
டேய் கட்டின தலை யாரும் கூடாது, கட்டுங்கடா இங்க.
ஸோ இங்கேயும் கொஞ்சம் இருக்குது. Super super. நிறைய கண்ணுங்க, கிடாரிங்க தான் நிறைய இருக்கும். எல்லாம் பாய் தாங்க வாங்கியிருக்காரு.
லட்சம் போனாலும் பயப்படுறதில்ல, லட்சம் வந்தாலும்.
ம்.
ஆனால் நல்லா இது பண்ணுற.
இது வந்து ரன்னிங் கண்ணுங்களாங்க கொண்டு வந்திருக்காங்க. ரன்னிங் மாடு வேறு லெவலில் நிற்கிது. சூப்பருங்க. குந்தாரப்பள்ளி சந்தையில் விற்பனைக்காக வந்திருக்கு.
மாடு ஒன்று நிற்கிதுங்க பாருங்க குந்தாரப்பள்ளி சந்தையில். எந்த ஊர் காளை என்னது? ஆந்திரா. Okay okay. எதுக்கு யூஸ் பண்ணுறது? எதுக்காக? எங்களுக்கு அத்தில் போதா? ஆஹா, அத்தில் போகிற மாடு தாங்க. ஸோ ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. செம்மையாக குந்தாரப்பள்ளி சந்தையில். என்ன பல்லுண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எழுபத்தஞ்சு சொல்கிறோம்.
ஆ, பல்லு?
பல்லு ஆறு பல்லு.
ஆ ஆ பல்லு ஆறு பல்லுங்க. எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கேன். சரி, ஓகே ஓகே. சொல்லுங்கள். Nine one two one zero seven three five seven five. உங்கள் பேர் சொல்லிடுங்க.
Saddam Hussein.
Saddam Hussein. Okay okay. இந்த மாடு வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அப்படி சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா வேண்டாம். ஸோ இன்னும் மாடு இருந்தால் கூட வாங்கி கொடுப்பீங்களா? So okay okay okay. அத்து மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. செம்ம சேட்டை அது, வேறு லெவலில் சேட்டை பண்ணிட்டு போகுது. போடா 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 போடா.
என்ன பண்ணுவோம்? கூப்பிட வரணும் இல்லையா?
புடி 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 விடாத. முன்னாடி போறாரு, விட்டுக்கிட்டு போறீங்க. அழகான கிடாரி கன்று, மயிலை. சும்மாக்கா வீடியோ. உங்கள்தாக்கா? எவ்வளோக்கா? பதினேழா? பதினேழாயிரமாங்க. எந்த ஊருக்கா போகுது? வெல்லம்பள்ளியா? சரி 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 சரி. என்ன ஆ இன்னைக்கு சந்தை இல்லை, கம்மி தான். கூட்டம் கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை, மாடு இல்லை. இதெல்லாம் எங்கே போகிறதுனா கிளம்பலாமா? இல்லை கெலமங்கலம், கெலமங்கலம் போதுங்களாங்க. ஸோ இங்கேருந்து வாங்கிட்டு கெலமங்கலத்துக்கு கொண்டு போவாங்கங்க.